பணைய கைதிகளை இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் விடுவிப்பது தொடர்பான பேச்சுவார்த்தைகள் மீண்டும் ஆரம்பிக்கப்பட வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன், எகிப்து ஜனாதிபதி அப்டெல் பட்ரா எல்சிசி மற்றும் கட்டார் ஜனாதிபதி ரமீம் பின் ஹமாட் அல்தானி ஆகியோர் கையெழுத்திட்டுள்ள கோரிக்கை கடிதம் விடயத்துடன் தொடர்புடைய தரப்பினருக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி தோஹாவிலோ அல்லது கைரோவிலோ நடைபெறவுள்ள போர் நிறுத்த பேச்சுவார்த்தைக்கு தமது பிரதிநிதிகளை அனுப்ப உள்ளதாக இஸ்ரேல் அறிவித்துள்ளது. எனினும் இந்த பேச்சுவார்த்தையில் பங்கு கொள்வது குறித்து ஹமாஸ் தரப்பினர் தமது நிலைப்பாட்டினை அறிவிக்கவில்லை. கடந்த வாரம் ஹமாஸின் தலைவர் கொலை செய்யப்பட்டதன் பின்னர் பிராந்தியத்தில் ஏற்பட்ட பதற்ற நிலை கட்டுப்பாட்டை மீறும் சூழல் உருவாகியுள்ளது. இவ்வாறான பின்னணியில் ராஜதந்திர உந்துதல் மூலம் சமாதானத்தை கொண்டுவரும் முயற்சி பல தரப்பினராலும் பாராட்டப்பட்டுள்ளது. இந்நிலையில் பேச்சுவார்த்தைகள் மூலம் எட்டப்படும் ஒப்பந்தத்தின் மூலம் முழு அளவிலான போர் நிறுத்தம் மற்றும் பல பணைய கைதிகளை விடுவிக்கக்கூடிய சந்தர்ப்பம் உருவாகும் என ஐக்கிய நாடுகள் சபை நம்பிக்கை வெளியிட்டுள்ளது. இதனிடையே தெற்கு காசா நகரமான கான் யூனிஸ் மீது இஸ்ரேல் படைகள் தாக்குதல்களை ஆரம்பித்துள்ளன. குடியிருப்பாளர்களுக்கு புதிய வெளியேற்ற உத்தரவுகளை பிறப்பித்ததன் பின்னர் சுமார் 30 தளங்கள் மீது தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. ஹமாஸ் தலைவரின் படுகொலையின் பின்னர் அஞ்சப்படும் பதிலடி தாக்குதலுக்கு மத்தியில் பிராந்தியத்தில் பதற்றம் அதிகரித்துள்ளது. காசா நகரின் கிழக்கில் இடம்பெயர்ந்த பாலஸ்தீனியர்களுக்கு அடைக்கலம் கொடுக்கும் 2 பாடசாலைகள் மீது இஸ்ரேலிய ராணுவம் மேற்கொண்ட தாக்குதலில் சுமார் 15 பேர் கொல்லப்பட்டதுடன் 30 பேர் காயமடைந்துள்ளனர். கடந்த வருடம் முதல் இடம்பெற்று வரும் இஸ்ரேல் ஹமாஸ் போரால் இதுவரை உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 40,000 அண்மித்துள்ளதுடன் காயமடைந்தவர்களின் எண்ணிக்கை 90,000 கடந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.